வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் ரெண்டு ஒரே மாதிரியான விசிறி வலை பற்றி பார்க்க போகிறோம். எப்போவும் நாம் வந்து ரெண்டு வித்தியாசமான விசிறி வலை பற்றி பார்ப்போம். ஆனால் இது பார்த்திங்கன்னா ஒரே மாதிரியான விசிறி வலை, ரெண்டு வலை. ஆனால் ரெண்டுத்துக்குமான மேக்கிங் குவாலிட்டியும் ப்ரைஸும் எக்கச்சக்கமான டிஃப்ரெண்ட் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற வலை பார்த்திங்கன்னா இது முப்பத்தி ரெண்டு எம்எம் திக்னஸ்ஸு, இதுவும் பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டு எம்எம் திக்னஸ்ஸு. இதோட கண்ணு சைஸ் மட்டும் வித்தியாசமாக இருக்கும், நாற்பத்தஞ்சு எம்எம், இது வந்து நாற்பது எம்எம். சரியா? ஆனால் இதோட மேக்கிங் குவாலிட்டி பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட். இது வந்து நான் கட்டின வலை, இது வந்து நம்ம தெரிஞ்ச ஒருத்தர் கட்டினது அந்த வலை. இது இது இன்றைக்கி இந்த ரெண்டு வலைக்கான வித்தியாசத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து விலை என்னன்னு சொல்லுங்கள், விலை என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு, விலையை ஏன் சொல்ல மாட்டீங்க அப்படின்னு. பொதுவாக நான் கட்டுற வலைகள் எல்லாமே கொஞ்சம் வந்து மற்ற இடங்களில் நீங்கள் வாங்குறத விட, அதாவது எங்கிட்டே விலை குறைவான வலைகளும் நிறைய இருக்குது. ஆனால் நான் கட்டுற பர்சனலாக நான் கட்டுற வலைகள் கொஞ்சம் விலை அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா நான் கட்டுற வலைகள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா, அதாவது அதாவது நீங்கள் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது, அதை வலை வீசுறதுலையும் சரி, இழுக்கிறதும் சரி, கயிறு பிடிங்கிறது கூடாது, எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது. ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு லேயர் ஆட் பண்ணுற மாதிரி, அதாவது என்ன சொல்கிறது, ஒரு மேக்கிங் குவாலிட்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். சரியா? நான் பண்ணுறதுல. மற்றபடி நீங்கள் நார்மலாக எ எல்லா அதாவது ம மற்ற சேனல் சொல்லி வேறு எங்கேயாவது ஃபிஷர்மேன் டியூ வாங்கினீங்கன்னா நார்மலான வளையல் கிடைக்கும். அந்த மாதிரி வலையும் நம்மக்கிட்ட இருக்குது. பர்சனலாக நான் கட்டுற வளையல் மட்டும் கொஞ்சம் விலை எக்ஸ்பென்சிவாக எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இன்றைக்கி அதற்கான டிஃப்ரெண்ட் என்னென்னு தான் நாம் இன்றைக்கி இப்போ பார்க்க போகிறோம். நான் ஏன் விலை சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்க, நிறைய பேர் வந்து நான் வந்து பு புதுசாக வந்து வ வலை கட்ட ஸ்டார்ட் பண்ணுறேன், நீங்கள் வந்து என்ன விலைக்கு வலை சேல்ஸ் பண்ணி சொல்லுங்கள், நானும் அந்த விலைக்கு அந்த விலைக்கு வலையை விற்கலான்னு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ புதுசாக வலை கட்டுறவங்க கூட நான் கட்டுற விலைக்கே வந்து சேல்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இவர் வந்து இந்த விலைக்கு விற்கிறாருன்னா அப்போ நாமளும் விற்கலாம், அதே விலைக்கு சேல்ஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இல்லை, இப்போ நான் கட்டுற வலைகளை வந்து மற்ற வலைகளோட டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை நான் வந்து ஆட் பண்ணி கட்டுவேன். அதாவது நார்மலாக விசிறியில் க கட்டுறதை விட பார்க்க ஸ்பெஷலாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி கலருங்களில் ஆட் பண்ணுறதோ, இந்த வெள்ளடிகளோட முடிச்சு வந்து நான் போடுற முடிச்சு வேறு, அவங்க கட்டுற மு முடிச்சு வேறு, இது என்ன பண்ணாலும் முடிச்சு உருவிக்கினே வராது. அந்த முடிச்சு வேறு இப்படி பிடிச்சி சைடில் பிடிச்சி இழுத்துன்னு வச்சுக்க, அப்படி உருவிடும். அந்த கண் வந்து இழுத்திங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் ஓடும். அது வந்து ஒரு இப்படி பிடிச்சி இழுத்துட்டு வச்சுக்க, முடிச்சு விலைக்கு வந்துடும், அவுந்து வராது, விலைக்கு அதோட இடத்த விட்டு விலைக்கு வந்துடும். ஸோ இழுத்திங்கன்னா இந்த பக்கம் அந்த பக்கம் ஓ ஓடும். அது அதே மாதிரி இந்த இந்த முடிச்சு போடுறல, இந்த உள்கயிறு ஜாயின் பண்ணுற முடிச்சு வேறு, இது வந்து ஜாயின் பண்ணுற விதம் வேறு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த வளையம் பார்த்திங்கன்னா வச்சுக்கோ, இந்த வளையமே கூட பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். ஒரு டிசைன், ஒரு பூ போட்ட மாதிரி டிசைன் இருக்கா, அதே மாதிரி இருக்கும். அது பாருங்கள், இதை வந்து கட்டுறது பார்த்திங்கன்னா எப்படி கட்டிருக்கேன் பாருங்கள். அதில் வந்து ஒரே மடிப்பு தான் மடித்து கட்டிருக்கேன். நான் நான் வந்து அதை அப்புறம் காமிக்கிறேன். ச சைட் பை சைடு வச்சு பாருங்கள் எப்படி கட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான விஷயங்களை ஆட் பண்ணி நான் வலை கட்டுவேன். அதே மாதிரி அது இதோட குவாலிட்டி வந்து வலையோட குவாலிட்டி வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி வலை எல்லாமே வந்து குவாலிட்டியாக இருக்கணும். நம்மளோட பேர், அதாவது விசிறி வலை கட்டுறதுக்கு சும்மா ஜஸ்ட்டு ஒரு நானும் வலை கட்டுறேன் அப்படிங்கிறதுக்காக இல்லை, இது இது ஒரு பேருக்காக. நம்மக்கிட்ட வாங்கினா வலை வாங்கினா வலை வந்து அந்த வலை வேறு லெவலில் இருக்கணும். இந்த மாதிரி வலை வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காது உங்களுக்கு. சில சில நேரங்களில் வந்து மீன் மாட்டுறது ரொம்ப க க கஷ்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் நல்லா மீன் மாட்டுற அந்த நேரத்தில் வலை வந்து சரியாக சுருங்கலை, ஏதாவது ஒரு சின்ன ஃபால்ட்டு வந்துருச்சுன்னா நம்ம கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி சின்ன சின்ன ஃபால்ட்டு கூட வரக்கூடாதுங்கிறதுக்காக என்னோடய இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் நான் வலை வீசும்போது என்னென்ன பிரச்சனைகள் வருதோ அது எல்லாத்தையும் சரி பண்ணி சரி பண்ணி ஒரு சின்ன பிரச்சனை கூட இல்லாமல் டிசைன் பண்ண வலை தான் வந்து இது இந்த மாதிரி வலை. இதோட முடிச்சும் வந்து டி டிஃப்ரெண்ட். இதில் வந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் சரியா? வலை கட்டுற விதம், இந்த உள்கயிறு போடுறது, உள்கயிறு முடிச்சு உள்கயிறு போடுறது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டு. மற்ற மற்ற வலைகளில் அவங்களோட மேக்கிங் பண்ணுறதுக்கும் நான் மேக்கிங் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் நான் கட்டுற வலையும் நிறைய வந்து கொஞ்சம் ப்ரைஸ் வித்தியாசம் வர்றதுக்கு. ஸோ ஏன்னா வந்து இப்போ வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒருத்தங்க வலை கட்டுறதுக்கும் வலையே கட்ட தெரியாமல் புதுசாக வலை கட்டி உங்களுக்கு அதே விலைக்கே கிடைக்கும். இப்போ நான் ப்ரைஸ் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் என்ன விலைக்கு சேல்ஸ் பண்ணுறேன்னா என்னோடய இது வந்து எல்லாமே ஸ்பெஷலாக மேக் பண்ண வலைகள், ஹைலி எக்ஸ்பென்சிவான ஸ்பெஷலாக மேக் பண்ணுற வலைகள் இது. இது எல்லாமே இது நம்ம தெரிஞ்ச ஒரு நண்பருக்காக இந்த வலையை வந்து க கட்டியிருக்கிறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான் வரும். சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்டு, நம்மளோட ரொம்ப நெருங்கிய நண்பர்னு வச்சுக்கலாம். அந்த மாதிரி அவருக்காக வந்து வலையை வந்து மேக் பண்ணியிருக்கிறோம். இது வந்து ரொம்ப எக்ஸ் இருக்கிறதுல கொஞ்சம் எக்ஸ்பென்சிவான வலையாக இருக்கும் இது. இதோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு எம்எம். நிறைய வீடியோ நான் சொல்லியிருக்கேன் இந்த வலை முப்பத்தி ரெண்டு திக்னஸ். இதோட கண்ணு சைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு எம்எம். இது நாற்பது எம்எம்க்கு நாற்பத்தஞ்சு எம்எம் பெரிய வித்தியாசம் வராது. ரெண்டு பேரும் நாற்பது எம்எம்னா கொஞ்சம் டைட்டாக இருக்கும், நாற்பத்தஞ்சு எம்எம் கொஞ்சம் கேப் வரும். ரெண்டு வரல பிரச்சனை, அவ்வளோதான் வித்தியாசமே தவிர. ஸோ இப்போ நான் கட்டுற வலையை பற்றி பா பார்க்குறோம். முதல்ல வந்து இந்த வலையை பார்த்தீங்கன்னா ரெட் கலர் வெள்ளடி போட்டிருக்கிறோம். அஞ்சு கிராம் பத்து கிராம் மிக்சிங் பண்ணி தான் கட்டுறோம். அந்த வலையும் அஞ்சு கிராம் பத்து கிராம் மிக்சிங் பண்ணி தான் கட்டுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டு இருக்கா உங்களுக்கு, green colour, yellow colour, orange colour, மற்ற ப்ளூ கலரு, இந்த மாதிரி பல கலரில் கிடைக்கும். நான் கட்டுற வலைகள் மட்டும்தான் இந்த மாதிரி கலர்களில் உங்களுக்கு கிடைக்கும். அதை நான் சேல்ஸ் பண்ணுற மற்ற நம்ம தெரிஞ்ச நண்பர்கள் கட்டுற வலைகளில் உங்களுக்கு ஒயிட்டு மட்டும்தான் கிடைக்கும். அதே மாதிரி இங்கே ஜாயின் பண்ணிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ரெட்டு, இதுவும் என்ன கலரில் வேணால் அது வெள்ளடி போடுற க கலர்லேயே உங்களுக்கு இதுவும் கிடைக்கும். நூல் கயிறு போட்டு நூல் கயிறுனா நூல் கயிறு கிடைக்கும், முறுக்கயிறுனா முறுக்கயிறு கிடைக்கும். இப்போ வந்து இந்த வலையை பற்றி பார்த்துருவோம். இந்த வலை வந்து ஒரு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் கட்டுற வலை. இப்போ இது வந்து ரெண்டு மூணு நண்பர்களுக்கு கட் கட்டுறாங்க. யார் கட்டுறாங்கன்றதை பொறுத்து எத்தனை மணி வைக்கிறாங்க, எத்தனை கயிறு வைக்கிறாங்க, வலையோட சுற்றல் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ வெயிட் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து கொஞ்சம் சின்ன சின்ன ப்ரைஸ் ரேஞ்சு வந்து மாறும். இப்போ இந்த ரெண்டு வலையும் யாருக்கெல்லாம் செட் ஆகும் அப்படின்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட திக்னஸ் ஒரே மாதிரி தான், கண்ணு சைஸ் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதால இது வந்து இந்த இந்த திக்னஸ் வலை வந்து எல்லா வகையான மீன் பிடிக்கிறது செட் ஆகலாம். கட்லா ரோகு பிடிக்கலாம், ஜிலேபி பிடி பிடிக்கிறதுக்கு, விரால் பிடிக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி எல்லா வகையான மீன் பிடிக்கிறதுக்கும் இந்த வலை வந்து யூஸ் ஆகும். இது வந்து வலை திக்னஸ் எந்த அளவுக்கு கம்மியாக இருக்கோ அந்த அளவுக்கு வலை நல்லா மீன் மாட்டும். இது வந்து முப்பத்தி ரெண்டு எம்எம் திக்னஸ். ஆரம்ப காலகட்டத்தில் நான் வந்து இதை விட திக்னஸ் வலையை யூஸ் பண்ணவே மாட்டேன், கட்டி கொடுக்க மாட்டேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து ப்ரொஃபஷ்னலாக மீன் பிடிக்கிறவனா இருந்தால் அவர் கட்லா ரோகு மாதிரி மீன் எப்பவுமே க க அதாவது எப்பவுமே நான் கட்லா ரோகு தான் பிடிப்பேன். அந்த மாதிரி ஆளுங்கன்னா ஒரு நான் நாற்பது எம்எம் திக்னஸ்க்கு மேலே கட்டலாம். ஜிலேபி மீன் தான் பிடிக்க போகிறேன், அதாவது நான் பொழுதுபோக்காக தான் பிடிக்க போகிறேன் அப்படின்னா நார்மலாக இந்த முப்பது எம்எம் திக்னஸே போதும். இதை விட வந்து திக் திக்னஸான வலை வந்து தேவைப்படாது. இது வந்து ஒரு பதிமூணு அடி வலை, வீட்டில் சொல்ல மறந்துட்டேன். இதோட வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோ இருக்கும். சே அதை விட கொஞ்சம் தான் டிஃப்ரெண்ட், ஒரு நூறு கிராம் நூற்றம்பது கிராம் தான் எக்ஸ்ட்ரா வெயிட் இருக்கும். அவர் வந்து எனக்கு பதிமூணு அடி தான் வலை வேணும், எனக்கு பதிமூணு அடி வலை தான் வேணும் அப்படின்னு கேட்டதால பதிமூணு அடி கேட்டிருக்கோம். அதே மாதிரி நூல் கயிறு தான் வேணும்னு கேட்டதால நூல் கயிறு போட்டுக்கிறோம். எப்படி போயிருன்னு பார்த்துக்கோ. வலை எப்படி வந்து பாருங்க. ஓ, வலை எப்படி வந்துருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒரு ஃபுல்லாக அந்த மேலே ஒரு அரடி வ வலை மட்டும் ஓடியில்லை, மற்றபடி வலை நல்லா உடஞ்சிருக்கு ஃபுல்லாக பாருங்கள். நான் பதிமூணு அடி வலை இல்லை, நான் ரொம்ப தூக்கி வீசல, அதனால இப்போ புல் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் நார்மலாக வீசுகிற மாதிரி வீசுகிறேன். ஏன்னா காற்று கொஞ்சம் எதிர்காற்று மழை பெய்கிற மாதிரி இருக்குது, கொஞ்சம் அவசரத்தில் சீக்கிரம் சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படிங்கிறதுனால. இது வந்து ஒரு பன்னெண்டு அடி வலை, வெயிட்டு வந்து ஒரு நாலு கிலோ இருக்கும் தோராயமாக. இப்போ இதை வீசி பார்த்துருவோம் அப்படி இருக்குன்னு. இதுலேயே மீன் நிறைய கூட்டமாக இருந்தால் ஐம்பது கிலோமீட்டர் பிடிக்கலாம், சரிங்களா? இப்போது வீடியோ வந்து நான் வந்து சூரிய வெளிச்சம் கொஞ்சம் கம்மியாகிட்டதால வீடியோ வந்து எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்குன்னு தெரில. அதுலேயே கொஞ்சம் நிறைய விஷயம் மறந்துட்டு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் வந்து நம்ம ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க. எனக்கு ஞாபகம் வந்தால் நிறைய விஷயங்கள் நான் வந்து அடுத்த வீடியோ அட்டாச் பண்ணுறேன், சரிங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம் மக்களே.